கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை அறிவித்ததற்காக மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. கரு பாலினம் கண்டறிந்த கருக்கலைப்பு செய்ய முயன்றதாக கோடம்பாக்கத்தில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்க கேட்போம். வணக்கம் லக்ஷ்மணன், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். சென்னையில் கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை எடுத்துக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு தற்போது சீல் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் சென்னை கோடம்பாக்கம் ஆற்காடு சாலையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு தற்போதுதான் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், அந்த கருவில் இருக்கக்கூடிய சிசுவின் அடையாளம், அதாவது ஆனா பெண்ணா என்ற சிசுவின் அடையாளத்தை கண்டறிந்து தற்போது கருக்கலைப்பு செய்துள்ளதாக இந்த தகவலின் அடிப்படையில் தற்போது இந்த ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக அந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அது மட்டுமின்றி இந்த மருத்துவமனை பொறுத்தவரை 11 பிரச்சனைகள் கண்டறியப்பட்டு மேலும் அதற்கான நடவடிக்கைகள் தான் தற்போது எடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போதிய மருத்துவர்கள் இல்லை என்றும், போதிய மருத்துவமனையில் உபகரணங்கள், அதாவது இந்த ஆபரேஷன் தியேட்டரில் இருக்கக்கூடிய முக்கிய உபகரணங்கள் பற்றாக்குறை உள்ளதாகவும், தற்போது அதற்கான அதாவது இந்த தனியாக உள்ள சர்ஜரிக்கு இந்த மருத்துவர்கள் செயல்பட வேண்டும் எனும் அந்த பல்வேறு நடவடிக்கைகள் கீழ் இந்த மருத்துவமனை செயல்பட்டு வந்ததால் தற்போது இந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த கருக்கலைப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், இந்த கருக்கலைப்பு பொறுத்தவரை கடந்த 21ஆம் தேதி ஒரு பெண்ணிற்கு தொடர்ந்து இங்கே அந்த சிசுவின் ஆயினம் குறித்து தெரிவிக்கப்பட தொடர்ந்து தற்போது அந்த பெண்ணிற்கு தொடர்ந்து கருக்கலைப்பு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கருக்கலைப்பின் போது உரிய நடவடிக்கை, அதாவது சரியான சிகிச்சை மேற்கொள்ளாதால் தொடர்ந்து இந்த தகவல் வெளியான நிலையில் தற்போது ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக அந்த மருத்துவமனை மீது நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மருத்துவமனை மீது பல்வேறு புகார்கள் எழுந்த நிலையிலும், குறிப்பாக இந்த போதிய மருத்துவர்கள் பற்றாக்குறை, மேலும் இந்த மருத்துவர்கள் தொடர்ந்து 12 மணி நேரம் வேலை செய்தல், மேலும் இந்த அவசர சிகிச்சை சரியான முறையில் பயன்படுத்தாதல், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாததல் போன்ற பல்வேறு பிரச்சனைகள், அதாவது இந்த அவசர சிகிச்சையில் இருக்க முக்கியமான உபகரணங்கள் தேவையின்றி பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் தற்போது இந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் பொறுத்தவரை இந்த கருவில் இருக்கக்கூடிய சிசுவின் பாலினத்தை தெரிவிக்க கூடாது என்பது ஒரு சட்டப்படி முறையான நடவடிக்கையாக எடுக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த மருத்துவமனையில் சார்பாக எந்த இந்த சிசுவின் பாலினம் குறித்து தெரிவிக்கப்பட்டதற்காக தற்போது இந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மருத்துவமனைக்கு அதிகமான நபர்கள், அதாவது இந்த சிசு கழிப்பு நடைபெறுவதாலும் அதிகமான நபர்கள் இந்த மருத்துவமனைக்கு நாடி செல்வதாகவும் அதனைத் தொடர்ந்துதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக கூட இந்த யூடியூபர் இர்ஃபான் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த தனியார் மருத்துவமனை மூலம் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த ஒரு மாதத்தில் மட்டுமே தொடர்ந்து 3 மருத்துவமனைக்கு தொடர்ந்து அறிவுரையானது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கூட இந்த உடல் எடையை குறைப்பதற்காக ஒரு பாண்டிச்சேரியிலே ஒரு இளைஞர் தொடர்ந்து இந்த சென்னையில் வந்து சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். அவருடைய உடல் எடையை குறைப்பதற்காக தாம்பரத்தில் தொடர்ந்து அந்த இருதய சிகிச்சை நிபுணர்கள் தொடர்ந்து அவருக்கு இந்த சிகிச்சை அளிக்கும் போது திடீரென்று அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக பொது சுகாதாரம் சரி, ஊரக வளர்ச்சித்துறையும் சரி, பல்வேறு துறை சார்பாக தொடர்ந்து மருத்துவமனைகளுக்கு அறிவுரையானது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த போதிய மருத்துவர்கள் இருக்க வேண்டும், அதாவது இந்த ஸ்பெஷலிஸ்ட், அதாவது இந்த நோய்க்கு தனியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தாலும் தற்போது இந்த சம்பவமானது இங்கு நடைபெற்றுள்ளது என்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இனியாவது இந்த மருத்துவமனைகள் முறையான நடவடிக்கைகள் பின்பற்ற வேண்டும் எனவும், இது போன்ற சிசுவின் பாலினத்தை தெரிவிக்க கூடாது என்றும், அதன்படி எதிராக தெரிவித்தால் அந்த மருத்துவமனை மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் துறையின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.